Hi hello Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கான வீடியோ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பொதுவாக யோசிச்சிருந்த நேரத்தில், ஏங்க இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோட் ரிவ்யூங்க, அதுதாங்க கொடுக்க போகிறோம் அப்படின்னு மாதிரி
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
உங்களை மாதிரி தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு ப்ரோமோலாம் பார்க்கும்போது வேற மாதிரி ஒரு சம்பவம் இருக்குங்க அப்படின்னு மாதிரி பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு.
வெயிட்டிங்லயே வெறியாவுது.
ஓகே, வீக்கெண்ட் எபிசோடு சேது என்ன சொல்ல போறாரு, யார் யாரை என்ன மாதிரிலாம் பேச போறான்ற மாதிரி பயங்கரமா இருந்துச்சு. எபிசோடு பார்க்கும்போது ஓகே வேற மாதிரி ஒரு சம்பவம் இருக்க போகுது அப்படின்னு மாதிரி தெரிஞ்சிருச்சு. ஓகே, எபிசோடு வந்ததுக்கு அப்புறம் சேது அண்ணா முதல் விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, நந்தினி மேட்டரை பற்றி கிளியர் பண்ணிட்டாருங்க. ஏங்க இந்த பிக் பாஸ் வீட்டில் யாரையும் சும்மாலாம் எடுக்கலைங்க, எல்லாருக்கும் பல டெஸ்ட்டை வச்சு சூஸ் பண்ணி தான் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டில் இந்த 20 கண்டஸ்டன்ட்டையும் சூஸ் பண்ணியிருக்கோம்.
டஸ்ட் வேண்டாம் அவனுக்கு.
அவங்கவுங்க போகிறது அவங்கவுங்க விருப்பம்னா வழி அமைச்சு வச்சிருவாங்க, அது எங்கள் பொறுப்பு கிடையாதுங்கன்ற மாதிரி கிளியராக அந்த விஷயத்தை கிளியர் பண்ணிட்டாரு. சரி வாங்க வெள்ளிக்கிழமை எபிசோடு போய் பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி பார்க்க ஆரம்பித்தோம். வெள்ளிக்கிழமை எபிசோட தான் நீங்கள் பார்த்தீங்க. வெள்ளிக்கிழமை வராத அன்கட் எபிசோட்லாம் நீங்களாம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு செகண்ட் நமக்கே நெஞ்சு வலி வந்துருச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜேவும் ஆதிரையும் ஒரு பக்கம் லவ் ட்ராக் போகிறாங்க, அரோராவும் துஷாரும் ஒரு பக்கம் லவ் ட்ராக் போயிட்டு இருக்காங்க. எந்த லவ் ட்ராக்கை பார்க்குறதுன்னு நமக்கு ஒரு பக்கம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. அந்த வகையில் எபிசோட் உள்ள போகும்போது ஆதிரை எஃப்ஜேக்கான லவ் ட்ராக்கை தான் வந்து இன்னைக்கு பிக் பாஸ் எபிசோட்ல ஸ்க்ரீன் பண்ணாங்க. அதுக்கு உதவியா இருந்த கெமியும் ரம்யா ஜோவும் பெரிய கைத்தட்டி கொடுத்து பாராட்டணும் போல. யார் மடியில யார் படுக்கிறதுன்ற ஒரு டாபிக் தான் எபிசோட்ல வச்சிருந்தாங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு வெள்ளிக்கிழமை எபிசோடு, இதை வேற காட்டுறீங்களாங்க எபிசோட்ல மாதிரி நமக்கே தோணுச்சு. சரி விடுங்க, இதெல்லாம் இந்த கிரிஞ்செல்லாம் பார்க்க முடியலங்க அப்படின்னு மாதிரி தட்டி விட வந்துருச்சு. ஓகே, ஒரு வழியா எல்லாமே நடந்து சேது அண்ணன் இன்னைக்கு வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து பயங்கரமா வந்து welcome பண்ணிட்டு நம்மால் திவாகர் சார் வந்து முதல் விஷயம் லவ் you sir அப்படின்ற மாதிரி,
ஐயோ, இவனை ஏன்பா கிட்ட கிட்ட காட்டுறீங்க?
முதல் லவ் you நான் தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு விட்டாப்புல. உங்களுக்கு லவ் யூலாம் அப்புறமா சொல்றேன், இப்போ லவ் you பத்தி பேச போறது கிடையாது, எல்லாரும் எந்திரிச்சு உங்க பேரை சொல்லுங்க. என்ன சார் ஸ்கூலுக்கு அட்டண்டன்ஸ் எடுக்கிற மாதிரி எல்லாரும் பேரையும் சொல்ல சொல்றீங்க அப்படின்னு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரவீன் காந்தி வந்து திவாகர சுதாகர்னு சொல்றதும் பார்வதியை மாயான்னு சொல்ற விஷயத்தையும் ரொம்ப கிளியர் பண்றதுக்காக எல்லாரும் எந்திரிச்சு பேரை சொல்லுங்கம்மான்ற மாதிரி சபரியில இருந்து எல்லாரும் பேர் சொல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. நாலாவதா வந்து ஆதிரை பேர் சொல்றதுக்கு எந்திரிக்காம பேர் சொல்லிட்டாங்க. ஏங்க எந்திரிக்காம பேர் சொல்றதாங்க ஒரு குத்தமா அப்படின்னு மாதிரி நமக்கும் தோணுச்சு. உங்களுக்கு முன்னாடி இருந்த 3 பேர் எந்திரிச்சு நின்று தானே பேர் சொன்னாங்க, நீங்க மட்டும் என்ன எந்திரிச்சு நிற்க பேர் சொல்லாம மாதிரி? இல்லை சார் எனக்கு தோணும். உங்களுக்கு தோன்றது தோணாதது இங்கே பிக் பாஸ் வீட்டில் கிடையாதுங்க, எங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்ற மாதிரி உடனே வந்து ஏமா நீ நேற்று ஒன்று பண்ணல, அதுக்கான விளைவுகள் தான் இன்னைக்கு வந்து நடக்குது அப்படின்னு மாதிரி நமக்குள்ள மனசுல பார்க்கும்போது ஓகே அதுக்கான பிக் பாஸ் வந்து பயங்கரமாக செய்கை கொடுக்குறாப்புல அப்படின்னு மாதிரி தெரிஞ்சிச்சு. ஓகே, இது மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சேது அண்ணன் வந்து ஆதிரை விஷயத்தில் ரொம்ப கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டாரு, ரொம்ப இன்டெரக்டாக கிளாரிஃபை பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த மாஸ்க் மேட்டர்லாம் நாளைக்கு தான் பேசுவாருன்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு ஒரு மேட்டராக பேசிட்டு இருக்கும்போது அரோரா எந்திரிச்சு பேர் சொல்லும்போது அரோரா கிட்ட சேது அண்ணன் கொஞ்சம் ஹார்ஸாக பேசிட்டாருன்னு மாதிரி அரோரா கேமரா பார்த்து, ஏங்க யாரை வேணாலும் திட்ட சொல்லுங்க, ஆனால் சேது அண்ணனை மட்டும் பார்த்து திட்ட சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பாவமாக பேசினாங்க. அப்புறம் விளம்பரம்லாம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் சேது அண்ணன் அரோரா கூப்பிட்டு பேசினாரு. அரோரா, இது எல்லாத்தையுமே பர்சனலாக எடுத்துக்காதீங்க, யார் யார் என்ன விஷயத்த எங்கே கிளியர் பண்ணுமோ அது மாதிரி நான் கிளியர் பண்ணேன். இதை நீங்கள் பர்சனலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுன்ற மாதிரி ரொம்ப கிளியர் பண்ணிட்டாங்க. முதல்ல அந்த அழுகிறத நிப்பாட்டுங்க, எதுக்கு தான் அழுகிறீங்கன்றத ஒன்றும் புரியாமல் போயிருச்சு.
ஐயோ பாத்து, கண்ணு கண்ணு சுளுக்கி போகுது.
ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் ஒரு ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்கும்போது இந்த கம்ருதீன் மேட்டரை பற்றி ஆரம்பிச்சாங்க. இந்த தண்ணி பிரச்சனை. ஏங்க எல்லாரும் ஒன்று ஒன்றா சொல்லுங்க, இது யார் மேலே தப்பு? கம்ருதீன் மேலே தப்பா மற்றவங்க மேலே தப்பு? எல்லாரும் கம்ருதீனை தான் திருப்பி திருப்பி குறை சொல்லிட்டு இருக்கீங்க. எடுத்தோன்னே அங்கே என்னன்னா ஒரு பக்கம் குறை சொல்றீங்க, நீங்க என்னன்னா ஒரு பக்கம் குறை சொல்றீங்க, பார்வதி என்ன ஒரு பக்கம் குறை சொல்றாரு, திவாகர் என்ன ஒரு பக்கம் குறை சொல்றாரு. நம்மால் திவாகர் வந்து தண்ணி மேட்டரை தவிர வேற எல்லா பிரச்சனையும் பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. திவாகர் கொஞ்ச நேரம் இருங்குங்க, நம்ம பேசுவோம், அந்த பிரச்சனையை பத்திலாம் பேசுவோம், இந்த தண்ணி பிரச்சனையை முடிங்க அப்படின்னு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் கமருதீன் பத்தி பேசுனீங்கன்னா உங்க மேல தப்பு இல்லையாங்க, நீங்களா ஏன் தூங்குனீங்க? சரி கமருதீன் தூங்க போயிட்டாரு, நீங்க முழிச்சிருந்து அந்த தண்ணி வருதா இல்லையான்றதை செக் பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரி எல்லாரும் பத்தியும் சேதனை வந்து பேசியிருந்தாரு. ஆமால கரெக்ட்ல, அப்போ நம்ம ஏன் இதெல்லாம் யோசிக்கல நமக்கே ஒரு பக்கம் தோணுச்சு. ஓகே, அவர் பேசின பாயிண்ட் வேலிடான பாயிண்ட். எல்லாருமே கமருதீனையும் குறை சொல்லாதீங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டில இருந்து நீங்களும் சப்போர்ட் பண்ணணும், பிக் பாஸ் வீட்டில இருந்து நீங்களும் சப்போர்ட் பண்ணணுன்ற விஷயத்த வந்து சேது அண்ணன் ரொம்ப அழகா கிளாரிஃபை பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். அடுத்த விஷயம், இந்த கிளாப் போர்டு மேட்டர் வந்துச்சு. திவாகரை கூப்பிட்டு இந்த கிளாப் போர்டு மேட்டர் யார் யார் என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்றத ரொம்ப அழகா வந்து எல்லாரும் ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்லுங்க, யார் நடிச்சிட்டு இருந்தாங்க கேமரா முன்னாடி அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஓட்டும் வந்து இந்த கிளாப் போர்டு மேட்டர் திவாகர் பக்கம் திரும்புமா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தோம். அது வந்து கடைசியில பார்த்தா யார் பக்கம் திரும்புச்சுன்னு பார்த்தா விஜே பாரு பக்கம் திரும்பிச்சுங்க.
வா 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 வாடி வாடி.
ஐயா என்னங்க நம்ம பக்கம் திருப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் பக்கத்துல வந்து கிளாப் போர்டு அடிக்கிறது, விஜே பாரு விஜே பாரு விஜே பாரு விஜே பாருன்னு. ஐயோ நானும் எவ்வளவுதாங்க அழுகாத மாதிரி நடிக்கிறதுன்னு மாதிரி
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கிருந்து சேதனை பாரு இந்த மாதிரிலாம் ரியாக்ஷன்ஸ் கொடுக்காதீங்க, நீங்க சமாளிக்கிறீங்கன்னு நல்லா தெரியுது, ஆனா கேமரால அது ரொம்ப பச்சையா தெரியுது, விட்டுருங்க, அதை வரலன்னா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப டீசெண்டா பேசிட்டாப்புல. ஓகே, நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருந்து என்னதான் நீங்க எத்தனை பேர் தாண்டா விஜே பார்வை சொல்றீங்க, சுத்தி இருந்த நிறைய பேர் சொல்றீங்க. விஜே பார்வுக்கு சொன்ன ரீசன் என்னன்னா 1000 ரீசன் இருக்குங்க. அந்த பிரவீன் காந்தி சார் கதை சொல்லும் போது இவங்க கால் மேல காலை போட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ற விஷயமா இருக்கட்டும் சரி, எல்லா பிரச்சனையும் இவங்க பிரச்சனையா எடுத்து நடிக்கிறதா இருக்கட்டும், அப்ப ஆக மொத்தம் எல்லாரும் ஒரு ஒரு காரணத்தை சொன்னாங்க. திவாகர் கூட டிராவல் பண்ணிட்டுறதா இருக்கட்டும், இந்த நந்தினி மேட்டரை பேசுறதா இருக்கட்டும், எல்லாரும் ஒரு ஒரு காரணத்தை சொன்னாங்க. அதனால இந்த கிளாப் போர்டு அவார்டு யாரு கொடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜே பாருக்கு தான் கொடுக்க போறோம் அப்படின்னு உடனே விஜே பாரு இது என்னதான் பண்ணாலும் இதுதான் ஃபுல்லாக கண்டினியூ ஆக போகிறது கிடையாது, உங்க கேமை மாற்றிக்கோங்கன்ற மாதிரி சேது என்ன ரொம்ப அழகாக கிளியராக புரிய வச்சுட்டாங்க. ஆக மொத்தம் விஜே பாரு இந்த பெர்ஃபார்மன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தனியாக கூப்பிட்டு திவாகரனும் விஜே பாருவும் பேசிகிட்டு இருக்காப்புல. திவாகர் வந்து விஜே பாரு வந்து you are strong lady, iron lady, நீங்களே அழுதீங்கன்னா அப்போ நான் என்ன பண்ணுறது, பாரு சொல்லும் எல்லாரும் என்ன நாமினேட் பண்ணுறாங்க, அதுக்கு நான் உட்காந்து அழுகவா செய்கிறேன், அதெல்லாம் இல்லை, விஜே பாருன்ற வெளியில் என்ன பேர் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் நீ அழுது கெடுத்துறாத சொல்லும் அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து நம்ம விஜே பார்வை வந்து கன்சோல் பண்றாப்புல. ஆக மொத்தம் விஜே பார்வை சொன்ன விஷயம் என்னங்க, எனக்கு தெரியுங்க, நான் என்ன பேசினாலும் இவங்க நடிக்கிறேன்னு தான் சொல்றாங்க, என்ன சொன்னாலும் நான் அவங்க பிரச்சனையில போய் தலையிடுறேன்னு சொல்லாங்க, வெளியிலேயே எனக்கு இந்த மாதிரி பேர் இருந்துச்சு, உள்ளேயும் இந்த மாதிரி பேரை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்கன்ற போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. கடைசியில ஒரு ட்விஸ்டா விட்டாங்க பாருங்க. அவங்க சொன்ன விஷயம் இதுக்கு தாங்க தெரியும், நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வரல வரலன்னு சொன்னீங்க, அதே ஏமா வீட்டுக்குள்ள வந்துட்டு வரலன்னு சொல்றீங்கன்ற கேள்விதான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆக மொத்தம் என்ன சொல்றதுன்றது தெரியல. ஓகே, இந்த ஆதிரை மேட்டருக்குள்ள வருவோம். ஆதிரை மேட்ரு என்ன நடந்துச்சு, ஏன் ஆதிரை வந்து இந்த மாதிரி பிக் பாஸ் ரூலை மீறினால தான் சேதுன்னு இந்த மாதிரி பேசினாங்களா அப்படின்னு கேட்டா, பிக் பாஸ் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க, அதை மீறி நீங்க ஒரு விஷயம் பேசுறீங்க, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க ஃபாலோ பண்ணலன்னா அது நல்லா இருக்காது ஆதிரை அப்படின்ற மாதிரி சேதனை வந்து ரொம்ப கிளியரா புரிய வச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி திடீர்னு நம்ம சவுண்ட் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தா கனியக்காக்கு அவ்வளோ ஆடியன்ஸ், எங்கிருந்து நீங்க இந்த ஆடியன்ஸ்லாம் வந்தீங்க, ஏன்டா நேத்து சிக்கன் குழம்புல உப்பை போட்டதுலாம் உங்களுக்குலாம் ஞாபகம் இல்லையான்ற மாதிரி நமக்குலாம் தோணுச்சு.
என்னாச்சு?
அரங்கனார கொரங்கனார் ஆகிட்டான்.
ஓகே, அங்க இருக்க ஒரு 50 பேர் வந்து கனியை சப்போர்ட்டரா வந்திருப்பாங்க போல, அதனால கை தட்டியிருக்காங்க. ஓகே, நாளைக்கு எபிசோட்ல இந்த சிக்கன் மேட்ரு அதெல்லாம் தெரிய வரும்னு நினைக்கிறேன். வாட்டர்மெலன் அகாடமி ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சேது அண்ணா பக்கத்துல இருந்து ஒரு கமெண்ட் வந்தோடனே, ஐயோ ரொம்ப thank you so much sir, எனக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு. நான் பிக் பாஸ் கிட்ட கேட்டிருக்கேன், பிசியோதெரபிஸ்ட் அகாடமி பண்ணலான்னு இருக்கேன், ஏன்னா எல்லாரும் பிசியோதெரபிஸ்ட்னால ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதை பத்தி அகாடமி நடத்துங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி திவாகர் சைட்ல இருந்து சொன்னாங்க. ஆனா நம்ம சேது அண்ணன் ஒரு டைலாக் விட்டா பாருங்க, நானும் வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்க வாட்டர்மெலன் அகாடமில முதல் ஆளா நான் தான் வந்து ஜாயின் பண்ணிடுறேன் அப்படின்போது திவாகருக்கு ஒரு சந்தோஷம், ஐயோ நம்மளையா சொல்றாங்க, நம்ம பக்கம் தான் சொல்றாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. ஓகே, ஆக மொத்தம் இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது என்ன விஷயம் புரிய வந்துச்சுன்னா, எல்லாரும் அவங்க கேமை கிளியரா ஆடுங்க, எல்லாரும் தெளிவில்லாம இந்த கேமை ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் புரிய வந்துச்சு. ஆக மொத்தம் இங்க எல்லாரும் பேசும்போது என்ன தோணுதுன்னா, கேமரா என் பக்கம் திரும்புது, எல்லாரும் கண்டென்ட்டுக்காக இந்த கேம் ஆடுறாங்க அப்படின்னு மாதிரி அவங்களே அவங்க வாயால எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு எபிசோட் மூலமா தெரிய வருதுன்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல விக்கல் விக்ரமா இருக்கட்டும் சரி, சபரியா இருக்கட்டும் சரி, அவங்கவுங்க கேமா அவங்கவுங்க இன்னும் ஆடலையோ அப்படின்ற மாதிரி தோணுது. வீக் டேஸ் எபிசோட்ல எல்லாரும் ஒரு ஒரு கேம் ஆடுறாங்க, வீக்கெண்ட் எபிசோட்ல என்னங்க நீங்க என்ன வேற மாதிரி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஓகே, நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரிய வரும்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி பிரவீன் காந்தியை வந்து சேதனை கூப்பிட்டு ஒரு செய்கை ஒன்று பண்ணாரு. சார் நீங்களே டேரக்டரா இருந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாரு. என்ன காரணத்துக்குன்னா அவர் ஸ்லாப் போர்டை மாத்தி அடிச்சிட்டாப்ல விஜே பார்வுக்கு. ஏன்னா அவர் ஸ்லாப் போர்டெலாம் நிறைய அடிச்சிருப்பாரு, அவர் டைரக்ஷன் பண்ணும்போதெல்லாம் நீங்களே மாத்திட்டீங்கன்னா மனுஷன் திரும்பி போய் ஒரு ஸ்லாப் போர்டு அடிச்சாரு. சேதனை வந்து கூப்பிட்டு இந்த ஸ்லாப் போர்டு வந்து யாரை அடிக்க போறீங்கன்னு பிரவீன் காந்தி சாரை கூப்பிட்டு கேட்கும்போது வந்து, சார் நான் யாரையும் அடிக்கலாம் விரும்பல சார், சார் எல்லாரும் அடிக்கணுன்றதா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், நீங்களே இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்காது சார், அடிச்சிருக்கேன் சார், சார் நீங்க சொல்றதுக்காக நான் அடிக்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி மனுஷன் வந்து திருப்பி விஜே பாரு பக்கம் போயிட்டாங்க. அந்த மாயா சுதாகர் மேட்டரையும் ரொம்ப அழகா கிளாரிஃபை பண்ணாருன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு சேது அண்ணா பேசுறதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்றதை மறக்காம நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மனுஷன் எல்லாத்தையும் கரெக்டா வந்து பேசியிருக்காப்புல. ஒரு சில இடத்துல யார்கிட்ட என்ன பேசணும் என்ன பதிவு பண்ணணுன்றதை ரொம்ப அழகா வந்து பதிவு பண்ணிடுறாருன்னே சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு எபிசோடு என்னவா இருக்க போகுது. அண்ட் அன்அஃபிஷியலாக நமக்கு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு, பிக் பாஸ் வீட்டை விட்டு நாளைக்கு வெளியேற போறது பிரவீன் காந்தி தான் அப்படின்ற மாதிரி தெரிய வந்துருச்சு. ஓகே, நாளைக்கு அஃபிஷியலாக தெரிஞ்சிடும் இந்த வீட்டை விட்டு இந்த வாரம் வெளியேற போறது பிரவீன் காந்தின்ற நியூஸ் நாளைக்கு உங்க எல்லாருக்கும் வந்துரும் நினைக்கிறேன். நாளைக்கான எபிசோடு என்னவா இருக்க போகுது எதுவா இருக்குன்றதை நாளைக்கு எபிசோட் ரிவ்யூல நம்ம பார்த்துடலாம். Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து நம்ம Behind Talkies support கொடுத்துட்டு இருக்கீங்க, ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கான எபிசோட் ரிவ்யூ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எபிசோட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். Thank you so much.
மட்டா மாமே.